இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு பெரியவங்க ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆமையை நாம விலங்குன்னு நினச்சிக்க கூடாது. ஆமை என்றால் பொறாமையை அவ்வாறு குறிப்பிடுவார்கள். எந்த இடத்துல, எந்த உள்ளத்தில், எந்த மனுஷங்கிட்ட பொறாமை இருக்குதோ நிச்சயமாக அவன் தன்னை பற்றி யோசிக்க மாட்டான், தான் முன்னேறணும்னு யோசிக்க மாட்டான். மத்தவன் முன்னேறிட்டானே, அவன் எப்படி அழிவான், அவனை எப்படி அழிக்கலாம், அவன் எப்படி வாழ்க்கையில் வந்து கீழ்நிலைக்கு போவான் என்று பிறரை பற்றியே தீய எண்ணம் பொங்குமே ஒழிய நாம எப்படி முன்னுக்கு வரலாம், அவன் முன்னேறிட்டான், அவனை மாதிரி நாமளும் முன்னேறணும், நாமளும் உழைச்சி பாடுபடணும், நாமளும் 10 ரூபா சேர்த்து வைக்கணும், ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு அந்த எண்ணம் இருக்காது. இது உண்மை சத்தியம். இது இந்த பொறாமையால் அழிந்தவர்கள் பலர். அப்படிப்பட்ட எண்ணம் நம்மிடையே வேண்டாம் என்பதுதான் இன்றைய தியானம். அது மட்டும் கிடையாது, நாம பேசுகிற வார்த்தைகளை பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு சின்ன ஒரு ஹைக்கு மாதிரி குட்டி கவிதை படித்தேன். கத்தியின்றி ரத்தமின்றி அடுத்தவர்களை காயப்படுத்தும் ஒரே ஆயுதம் சொல் அப்படின்னு வார்த்தை சொல்லுன்னு இருந்துச்சு. உண்மைதான் அது. இந்த வார்த்தை இருக்குது, அது காயப்படுத்தாது, கத்தி ரத்தம் வர செய்யாது இல்லையா, கீறாது, வெட்டாதானால் பிறரை மரண வேதனை அதை காயப்படுத்தும். அதைத்தான் கூடாது என்று ஆண்டவனை சொல்றார். இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க, மோசேயினுடைய மனைவி இறந்து போயிடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, ஒரு எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொள்கிறார். அந்த தருவாயில ஆரோனும் மிரியாமும் என்ன பண்றாங்க, மிரியா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மோசேவுக்கு எதிராக முணுமுணுக்கிறாங்க. என்ன பெரிய மோசே, கடவுள் என்கிட்ட பேசுறாரு, கடவுள் என்கிட்ட தான் பேசுறாரு, கடவுள் என் மூலமா தான் சில செய்தியும் சொல்றாரு, கடவுளுடைய பேச்சு எனக்கு மட்டும் தான் கிடைக்குது என்று இன்னும் பெருசா சொல்லிக்கிறாரு. கடவுள் எங்க மூலமா ஒன்றும் பேசுறாரு என்று மரியாமும் ஆரோனும் என்ன பண்றாங்க, மோசேவுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள், பேசுறாங்க.
ஆண்டவர் பார்க்கிறாரு. ஏனென்றால் கடவுள் தனக்கான ஒருவருக்கு ஒரு அவமானம்னா முன்னோத நிப்பாரா இல்லையா? யோசிச்சு பாருங்கப்பா. இன்றைய தலைவர்களை பாருங்க, தொண்டனை முன்ன விட்டு அவனை சாவடிச்சு இவன் சொகுசா இருப்பான். நம்முடைய ஆண்டவர் அப்படி கிடையாது. கெத்செமனே தோட்டத்துல ஏசப்பாவை கைது பண்ண வருவாங்க. அப்ப ஏசப்பா கேட்பாரு, யாரை தேடி வந்தீர்கள்னு கேட்பாரு. நாசரேத்தூர் இயேசுவை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் அப்படின்னு சொல்லுவார். அடுத்த வரையும் கவனிக்கணும். நீங்கள் தேடி வந்தது என்னைத்தான் என்றால் இவங்களை போக, என் சீடர்களை இவங்களை போக விடுங்க, என்னை பிடிச்சிட்டு போய் இவங்க ஒன்றும் தப்பு செய்யலை, உனக்கு தேவை நான் இவங்களை அனுப்புன்னு சொல்லுவார். தன்னை தான் அனுபவிக்கிற கஷ்டத்தை என்னை சார்ந்தவர்களுக்கு ஒன்றுன்னா நான் சும்மா இருக்க முடியாது. ஆண்டவருடைய பண்பு குணநலன்கள் இது. பாருங்க பாப்போம். மிரியாம், நீ எப்படி என் மோசேக்கு எதிராக எப்படி இந்த வார்த்தையை நீ பயன்படுத்தலாம்? நீ அவனுக்கு எதிராக நீ எப்படி பேசலாம்? அவன் எனக்கானவன். அவன் நானும் அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், சரிங்களா? நான் அவனை அழைத்து அவ்வளோ பெரிய பேரரசு, எகிப்து பேரரசுக்கு எதிராக அனுப்பிச்சு அவன் மூலயமா அவங்கெல்லாம் காபந்து பண்ணி கூட்டு வந்து உங்களை நான் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? எனக்கு கருவியா இருந்தது யாரு? மோசே. அப்படிப்பட்ட என் ஊழியனை நீ என்ன பண்ற? நீ இவ்வளவு இளக்காரமா பேசுறியே என்று ஆண்டவர் என்ன பண்றாரு? மிரியாம் மேல கோவப்படுகிறார். அதன் விளைவு அந்த அம்மாவுக்கு தொழுநோய் பிடிக்கிறது. கடவுளுடைய ஊழியனை எவன் குறை சொல்லுகிறானோ, அவமானப்படுத்துகிறானோ, இழிவுக்கு உள்ளாக்குகிறானோ, அது ஆண்டவரையே இழிவுபடுத்தலுக்கு சமம். நம்ம ரொம்ப ஆழமாக கவனிச்சுக்கணும். இதைத்தான் என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். புதிய ஏற்பாட்டில் பாருங்க, ரெண்டாம் அந்த நற்செய்தியில பாருங்க பார்ப்போம். இதைத்தான் பரிசேயர் செஞ்சாங்க, சதுசேயர் செஞ்சாங்க, மரண அறிஞர்கள் செஞ்சாங்க. எப்போ பார்த்தாலும் ஆண்டவரை நோக வைக்கிறது அவங்களுக்கு பொழப்பா போச்சு. நீங்க பாருங்க பார்ப்போம், போதகரே உங்க சீடர்களை கை கழுவாம சாப்பிட்றாங்க. அதாவது ஏசப்பா தானே குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லை அவங்களுக்கு தூக்கம் வராது. ஆனால் சொல்ல பாருங்க பார்ப்போம், கை கழுவாம சாப்பிட்றாங்க, சரிதான். கை கழுவாம சாப்பிட்றாங்க என்ன ஆகும்? கையில் இருக்கிற அழுக்கு என்ன பண்ணும்? வாய்க்குள்ளே போகும், வயிற்றுக்குள்ளே போகும். சரி, வெளியிருந்து போகிற அழுக்கு என்ன பண்ணும்? உள்ளே போயிட்டு அது வெளியே போயிடும். வெளியே இருந்து உள்ளே செல்வது நமது ஆன்மாவை தீட்டுப்படுத்தாது.
நமது ஆன்மீக வாழ்க்கைக்கு பாதகமா இருக்காது. அது சின்ன அழுக்கு, அது போயிடும். ஆனால் உள்ள இருந்து வெளியே வருது பத்தியா, உள்ள இருந்து வெளியே வருது, வாய் வெளியே வருது பாரு. அடுத்தவனை எப்படி குறை சொல்லலாம், அடுத்தவன் குடி எப்படி கெடுக்கலாம், அடுத்தவனை எப்படி அழிக்கலாம், அடுத்தவன் மேலே எப்படி புறங்கூறலாம், அடுத்தவனை எப்படி நம்ம வந்து மாற்றி விடலாம், பொய் சொல்லலாம், அவனுக்கு யாராவது பொய் சொல்லலாம் என்று உள்ளிருந்து வெளியே வருது பார்த்தீங்களா தீயவை. அதுதான்ப்பா மனுஷனை தீட்டுப்படுத்தும். மாறாக கழுவாத கையால் சாப்பிட்றாங்க, தீட்டாகி போச்சு, இந்த கதெல்லாம் விடாது என்று என்ன பண்றாரு, உங்கள் உள்ளிருந்து வரும் சொற்களை, உள்ளிருந்து வர விஷயங்களை நல்ல வகையில் என்ன பண்ணுங்க, பயன்படுத்துங்கன்னு இங்க ஏசப்பா இங்க சொல்றாரு. சகோதரர்களே, தப்பு செய்வது மனித இயல்பு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அதை ஆண்டு பார்த்து அவர் பாத்திரம் வச்சு மன்னிப்பு, ஆண்டவரை மன்னிச்சுங்க தவறு. நம்ம கேட்குறோமா? நம்ம எத்தனை முறை நம்ம வந்து ஒரு இறை பணியாளருக்கு எதிராக ஒரு தவறு செஞ்சிருக்கலாம், ஒரு குரு இருக்கிற பேசியிருக்கலாம், ஒரு நட்சத்திரக்காரன் ஊழியக்காரங்க பேசியிருக்கலாம். நம் மனம் வருத்தப்பட்டிருக்கிறோமா சிந்திச்சு பார்க்கணும். இந்த திருப்பாடல் கவனிக்கணும். தாவீது அரசர் கடவுள் எல்லா ஆசிரியம் அவருக்கு கொடுத்தாரு, எல்லா அருள் வளங்களையும் கொடுத்தாரு. இருந்தாலும் அவருடைய புத்தி பாருங்க, தப்பு தானே. இத்தியன் மனைவி பர்சபா மேல அவருடைய பார்வை போது அந்த பெண்ணை தாவீது என்ன பண்றாரு, தவறா பயன்படுத்துறார். அந்த அம்மா மேல ஒரு இச்சை கொள்கிறார், தவறா பயன்படுத்துறார் அந்த அம்மா. இது ஆண்டவருக்கு தெரியுது. தாவீது, நான் உனக்கு என்னையா குறை வச்சேன், இத்தனை பெரிய இஸ்ரேல் நாட்டை உனக்கு நான் கொடுத்தனே, சவுலை தூக்கி போட்டு உன்னை அரசனாக்கி வச்சிருக்கேனே, என்னுடைய ஊழியனா நான் உன்னை பயன்படுத்துறேனே, இவ்வளவு மேன்மையா நான் வச்சிருக்கும் பொழுது இன்னொருத்தர் மனைவி மேலே ஆசைப்பட்டு தப்பு இல்லை. என்ன பண்றார் கடவுள், அவரை கண்டிக்கிறார். உடனே தாவீது செய்த வேலையை பாருங்க பார்ப்போம். உடனே ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன் பாரு, மன்னிச்சிடுங்க. உடனே சாக்கு உடுத்தி சாம்பலிலே அமர்ந்து என்ன பண்றாங்க அவர் ஆண்டவருக்காக அதான் இன்னைக்கு திருப்பாடல் தான் பாருங்க பார்ப்போம். கடவுளே உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், எனக்கு என் மேல இறக்கம் வைங்க, தப்பு பண்ணிட்டேன், என் மேல இறக்கம் வைங்க, என் குற்றத்தை நான் உணர்றேன், என் குற்றத்தை நான் உணர்றேன், என் பாவம் எப்போதும் என் கண்முன்னியே நிற்குது ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், என் பாவம் முன்னாடியே நிற்குது. நீங்க என்ன பண்ணுங்க, உமக்கு எதிராக பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன், எனவே உமது தீர்ப்பினால் என்னது உம் நீதியை பயன்படுத்தி என்ன பண்ணுங்க, நீங்க என்ன நல்ல பிள்ளையா மாத்துங்கன்னு மன்னிப்பு கேட்கிறாரு பாருங்க. தவறு செய்வது மனித இயல்பு. நாம என்ன பண்ணணும், மன்னிப்பை கேட்க வேண்டும். சகோதரர்களே, கடவுள் தனக்கான பிள்ளைகள் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்காரு. தனக்கு ஊழியம் செய்கிற மேல சொல்றேன் நான். ஆனால் அப்படி இருக்கிறவர்களை நாம் நம் வாழ்க்கையில எந்த நேரத்திலாவது தவறாக சொல்லியிருக்கிறோமா? ஒரு அருட்சகோதரியையோ அருட்சகோதரரையோ அருட்தந்தையையோ ஒரு இறை பணியாளரையோ நற்செய்தி பணியாளரையோ கடவுளுக்காக ஊழியம் செய்கின்ற எல்லோரையுமே சரிதான் நாம் தவறாக பேசியிருக்கிறோமா? சிந்திச்சு பார்ப்போம். அப்படி பேசியிருந்தோம் அவரோட மன்னிப்பு கேட்போம். சகோதரர்களே, மத்தேயு 10:40 ஆண்டவர் இப்படி சொல்லுவார். நம்ம அப்போஸ்தலரை பார்த்து சொல்லுவார், உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னையும் ஏற்றுக்கொள்கிறார். தன் ஊழியர்கள் ஆண்டவர் வச்சுக்கின்ற பாசத்தை பாருங்க பார்ப்போம். அது மட்டும் கிடையாது, ஆண்டவரின் அடியவர் புனிதர். 2 அரசர் 4:9 கடவுளுடைய அடியவர் யாருக்கு? அவங்க புனிதர்கள். அவங்களாம் ஆண்டவருக்காக சேவை செய்கிறவங்க. அவங்க ஒருபோதும் நாம இழிவுபடுத்த கூடாது. மிரியாம் மாதிரி மோசே அந்த மாதிரி இழிவுபடுத்த கூடாது. இன்னொன்னு பாருங்க பார்ப்போம். அவர்கள் உமக்கு அது நம்ம எரேமியா சொல்ற வார்த்தை, எரேமியா தைரியமா நீ போ, நீ என் வார்த்தை பேசு, அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். நான் அவங்க கூட தைரியமா போ. அப்போ இறை ஊழியன் அருகிலே ஆண்டவர் அவருக்கு துணையா நிற்கிறார். சகோதரர்களே, இறை ஊழியர்களை கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மதிக்கலனாலும் சரி, மதிக்கணும்னு சொல்ல வரல, இழிவுபடுத்தாம இருந்தால் அதுவே பெரிய விஷயம். அவளை இழிவாக பேசாம இருந்தாலும் இப்போ எங்க பெரிய விஷயம். எனவே சகோதரர்களே, இதை நம்ம இன்னும் நம்ம செய்யணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். அந்த மாதிரி ஊழியர் என்ன பண்ணுங்க, ஒரு குருத்துவத்தை பெருக்குங்க, இறை அழைத்தல் நிறைய உருவாகட்டும் என்று ஆண்டவர் கேட்ப ஏசப்பா சொன்னார் இல்லையா, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. நம்ம என்ன பண்ணணும்? இறை ஊழியர்கள் நிறைய உருவாக்க ஆண்டவரை ஜெபிக்கணும் நம்ம. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் இறை ஊழிய பெருமக்களை நாம் என்ன பண்ணணும்? மனதார அவர்களாக ஜெபித்து அவர்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். அவ்வாறு நாம் அவர்களை மதிக்கும் பொழுது கடவுள் நமக்கு அநேக ஆசிர்களை அவர்கள் வழியாக நமக்கு கொடுப்பார். எனவே நாம் நல்ல பண்புகளை வளர்த்துக் கொள்வோம். நல்ல விஷயத்துக்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் சந்திப்போம்.